Chennai பள்ளிக்கரணையில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் சார்பில் நடைபெற்ற முதியோர் திருவிழாவில் ஏராளமான முதியோர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். முதியோர் இல்லங்களில் வாழ்பவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் we the volunteers மற்றும் டேலண்ட் குவெஸ்ட் ஃபார் இந்தியா தனியார் தொண்டு அமைப்பு சார்பில் சென்னை பள்ளிக்கரணையில் முதியோர் திருவிழா நடைபெற்றது. இதில் சென்னையில் உள்ள 30க்கும் மேற்பட்ட முதியோர் இல்லங்களில் இருந்து 150க்கும் மேற்பட்ட முதியோர்கள் பங்கேற்றனர். மேலும் இந்த விழாவில் கவிதை போட்டி, விளையாட்டுப் போட்டிகள், ஓவியம் வரைதல் உட்பட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு முதியோர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
இப்போ கேம்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த த்ரோ பண்ணி பால் பண்ணி அதை ஹிட் பண்ணுறது, நம்ம குழந்தைங்களா மாறுவாங்க முதியோர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது அதை மாதிரி வந்து அவங்க குழந்தைங்களா மாறி அந்த தனிமையை வந்து அவங்க வந்து போக்கி அவங்க வந்து மற்ற ஓல்டேஜ்லேருந்து அவங்க இன்னொரு புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நாங்கள் வருடா வருடம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்கே சென்னை, பெங்களூர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மற்ற சிட்டிஸ்லையும் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம்.
இவங்களுக்கு இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா competitions, games and on stage performances அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களே வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது இருக்கட்டும், ஃபேஷன் ஷோ இருக்கட்டும், இல்லை மிமிக்ரி பண்ணுறதாகட்டும், அந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி வின்னும் பண்ணுவாங்க. அவங்களுக்கான ப்ரைஸஸும் இருக்குது. அப்புறம் சாம்பியன் ட்ரோஃபி அப்படின்னு கொடுக்குறோம். அது வந்து எந்த ஓல்டேஜ் ஹோம் ரொம்ப நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான ஒரு சாம்பியன் ட்ரோஃபியும் கொடுக்குறோம்.